Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மகளிருக்கு கட்டணமில்லா பயணச் சலுகையால் போக்குவரத்து துறை உயிர் பெற்றுள்ளது, அமைச்சர் சிவசங்கர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெரம்பலூர் தனியார் பல்கலைக்கழக கூட்டரங்கில் நேற்று நடைபெற்ற விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டார். இந்த விழாவில் இரண்டாயிரம் பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டாவை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுகையில், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிதாக வாங்கப்பட்டுள்ள பேருந்துகளில் ஆம்னி பேருந்துகளில் உள்ளதைப் போல செல்போன் சார்ஜ் வசதி, படுக்கை வசதி உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அரசு நிர்வாகம் தெரியாமல் பேசுகிறார். தற்போது அறுநூறுக்கும் மேற்பட்டோர் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். மேலும் புதிதாக ஏழாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வாங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். அப்படி இருக்கும்போது அரசு போக்குவரத்து கழகத்தை எப்படி தனியார் மயமாக்க முடியும்? இலவசம் கொடுத்தால்தான் போக்குவரத்து துறை உயிர் பெற்றுள்ளது. நிகழாண்டு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி போக்குவரத்து கழகத்துக்கு முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். மகளிருக்கான இலவச பேருந்து திட்டத்தை கிண்டல் செய்வதை விடுத்து மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். பேருந்து கட்டணம் உயர்வு என்பது தற்போது கிடையாது. இதர மாநிலங்களில் டீசல் பெட்ரோல் விலை உயரும் போதெல்லாம் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணத்தை உயர்த்தாமலேயே போக்குவரத்து கழகத்தை நடத்த வேண்டும் என tamilnadu முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அரசு பேருந்துகளில் கட்டண உயர்வு என்பது தற்போதைக்கு கிடையாது. இதர மாநிலங்களில் டீசல் பெட்ரோல் விலை உயரும் போதெல்லாம் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் பேருந்து கட்டணத்தை உயர்த்தாமலேயே போக்குவரத்து கழகத்தை நடத்துமாறு முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இவ்வாறு அமைச்சர் கூறினார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.